என் பேர் சத்யா, கொத்தனூர், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றியம் கொத்தனூர் கிராம கிளை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தில் இணைந்ததற்கு எங்களுக்கு மனமார்ந்த மகிழ்ச்சி.
சந்தோஷம். தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இப்பொழுது மீண்டும் இப்பொழுது முருகன் மாவட்ட கொள்கை.
அவர் வழியாக நம்ம ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெற செய்வதோட வேலைகளை நம்ம செய்கிறோம். ஆனால் அவர் வந்து கிட்டத்தட்ட போன 10 நாளைக்கு முன்னாடி 20 ஊர்களுக்கு திறப்பதற்கு அழைப்பு எடுத்துருவாங்க. ஆனா முத நான் சொன்னது அண்ணன் முரளி அண்ணன் கிட்ட தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன். ஆனா அன்னைக்கே ஒரு இன்னைக்கு வருகை தந்திருக்கு. ஆனா சில பேர் வந்துருந்தாரு அண்ணா, அப்புறம் வெங்கடேச அண்ணனும் கிளை திறந்திருக்காரு. நம்ம சரவணன் பார்த்தா கிட்டத்தட்ட மடப்பட்டுல இருந்து அமாசிபாளையம் வரைக்கும் நம்ம கிளை உருவாக்கி இருக்கிறோம். இந்த கிளை உருவாக்குறதுக்கு காரணம் வந்து நாங்க முத முத வந்து அண்ணா வந்து நிறுவனர் எங்க சந்தினா ஒரு பெட்ரோல் பங்க்ல சந்தி, நானு என் நண்பர் திருவரங்கன், இன்னும் வந்து ஒரு 4 பேர். எங்க நைட்டு மணி ஒரு 10 மணி இருக்கும் கரெக்டா. கிட்டத்தட்ட மணி நல்ல மழை கொட்டு மழை சென்னையில இருந்து வந்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு போனை போட்டு அண்ணன் கிட்ட இருந்து நம்பரை வாங்கி அவரை கண்டுபிடிச்சி யூடியூப் பேஸ்புக்ல பார்த்து அண்ணன் நாங்க ஒரு எப்படி அந்த சங்கத்துல நாம சேரணும். ஏன்னா அரசு கட்சியில போய் சேர்ந்தா நம்மள பாத்தீங்கன்னா நம்மள ஒரு அடிமையா தான் வச்சிருப்பாங்க. நம்மள சுதந்திரமா பண்ண விட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏய் அவனை போய் கூட்டு வா, கொஞ்சம் ரெடி பண்ணு, அவன்கிட்ட ஒரு காசு கொடுத்து அனுப்பி நம்மள அடிமையாகி வச்சிருவாங்க. ஆனா நம்மளால எதுக்கு கேள்வி கேட்க முடியாது. ஆனா சங்கத்துல வந்தீங்கன்னா நீங்க அனைவரும் ஒவ்வொரு கிளை செயலாளராக இருந்தாலும் சரி, கிளை நிர்வாகியா இருந்தாலும் சரி, உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அதிகாரியும் நம்ம போய் கேள்வி கேட்கிற அளவு நமக்கு தகுதி இருக்குது. ஆனா ஒரு விஓவா இருந்தாலும் சரி, நமக்கு வேலை செய்யறவங்களுக்கு தான் அதிகாரி பூரா நம்மளுக்கு வேலை செய்யணும். ஆனா நாம என்ன பண்றோம், நம்ம காசை கொடுத்துட்டு போயிட்டு நம்ம யோசிக்கிறோம், காசு அவர் செய்ய வரா செய்ய மாட்டாரான்னு. நீங்க யாரும் லஞ்சம் கொடுக்க வேணாம்னு நாங்க இந்த நேரத்துல சொல்லிக்கிறோம். தயவு செய்து எந்த ஒரு அதிகாரி விஓ கிட்டையும் சரி, கிளர்க்கு கிட்டையும் சரி, பஞ்சாயத்து யூனியன் சரி, தாலுகா ஆபீஸும் சரி, யாருக்கிட்டையும் லஞ்சம் கொடுக்காதீங்க. ஏன் சுகர் மில்லும் சரி, லஞ்சம்ன்றது யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. அப்படி லஞ்சம் உங்ககிட்ட கேட்கறாங்களா சங்கத்துக்கிட்ட வந்து சொல்லுங்க.
சங்கத்திட்ட சொன்னா நான் ஒரு 10 பேர் கண்டிப்பா வரும். அதுக்காக நீங்க பயப்படாதீங்க, ஐயோ நம்ம போன அந்த வேலை செஞ்சு தருவாங்களா, சைக்கிள் போட்டுருவாங்களான்னு. இந்த பச்சை துண்டு போட்டு நீ எங்க போனாலும் தமிழக சிஎம்ஏ நம்மளுக்கு பதில் சொல்லி ஆகணும். அப்படின்னும் போது ஒவ்வொரு அதிகாரும் நம்மளுக்கு அடிமை, நாம அவங்களுக்கு அடிமை கிடையாது. அதை நினைவுல வச்சுக்கிட்டு ஒவ்வொருவரும் உங்களுடைய சங்கத்துக்கு நல்லா அருமையா ஒத்துழைங்க. எதைக்காகவும் பயப்படாதீங்க. ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம துணிஞ்சு போகும்போது நம்மளோட ஒற்றுமை தான் நம்மளோட வலிமை. அப்படின்னும் போது எந்த நேரத்திலையும் நீங்க வந்து ஆடா என்னடா இது, நம்மள ஏதோ கூப்பிட்டு நம்ம ஏன் போகணும் அப்படின்ற வார்த்தை நம்ம மனசு வரக்கூடாது. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, இதை போய் நீ என்ன சம்பாதிக்க போறியா அப்படின்னு. உன்னோட வருமானமே உன்னை உயர்த்தும் அப்படின்னும் போது நீ ஒரு இடத்துக்கு வரும்போது உங்களுடைய செல்வாக்கு கூடும். அப்ப கூடும்போது சாதாரணமா ஒண்ணும் இல்லை. எங்களை வந்து இன்னைக்கு கலெக்டர் உட்காந்து பேசுறாலும் எங்களுக்கு தகுதி உருவாக்கி கொடுத்துரு அண்ணா. எல்லாருமே எங்களுக்கு நிர்வாகிகள் ஒரு டிஸ்பியூட் உட்காந்து பேசுறாலும் எங்களுக்கு தகுதி உருவாக்கி கொடுத்துரு. ஆனா நாங்க அந்த பட்சத்தினுடைய வேல்யூகேஷனு ஆனா எனக்கு இன்னும் சொல்ல போனா நிலையில அதனால வருத்தப்படலாம். அந்த சங்கத்துல உங்களோட நான் இருக்கும்போது எவ்வளவு பெருமை இருக்குது எனக்கு. அதனால நிறைய பேர் சொன்னா நிலம் இல்லாதவங்க சங்கத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரு விவசாயி கூலி தான். நம்ம உழைக்காத நம்ம சேருல காலை வைக்கலாம், நம்ம எந்த ஒரு அதிகாரம் சோறு சாப்பிட முடியாது. நீங்க ஒவ்வொருவரும் உழைப்பாளியாக இருந்து இந்த நாட்டுல எப்படி வந்து நம்மளுடைய கடமை ஓட்டு போறோமோ அந்த ஓட்டு போடுற தகுதி நம்மளுக்கு தான் இருக்குது. ஒரு அரசாங்கத்தை நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். அந்த அரசாங்கத்தை இந்த ஓட்டு போடுறவங்க தான் நம்மளை வந்து பயன்படுத்திக்காங்க. ஆனா ஓட்டு போட்ட முடிஞ்ச உடனே அவங்க பார்த்தா, அடா அவனா யாரு கிளை செயலர், எந்த கிளை செயலர் அவரு சொல்லிட்டு நம்ம போகணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த பச்சை துண்டு பெரிய சேவலை கிளை செயலாளர் இது கொத்தனூர் கிளை செயலாளர் முரளியா அப்படின்னு சொன்ன உடனே அங்க ஊர் அதிகாரி அங்க பயப்படுற அளவு நாங்க உருவாக்கி கொடுப்போம். இது எங்க சங்கத்தால மட்டும்தான் முடியும். அதே மாதிரி எல்லாரும் ஒத்துழைக்கணும். இப்ப அண்ணா இருக்காருன்னா, முரளி அண்ணா இருக்காருன்னா இங்க மட்டும் இல்ல, இந்த தமிழ்நாட்டுல எங்க போனாலும் நாங்க ஒரு அறிமுகப்படுத்தி விட்டுருவோம். அவர் யாருன்னு நாங்க காட்டி வைப்போம். அவர் வந்து நிறுவனர் எங்களுடைய நாங்க பயணிக்கும் போது நிறுவனர் சந்திக்கிற அளவு அவர் நாங்க உருவாக்கி விடுவோம். அவர் மட்டும் இல்லாத உங்களுடைய மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகி அனைவரும் அவருக்கு சப்போர்ட்டா இருப்போம். நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய இன்னொன்னு சொல்றேன்.